வச்சுக்கோ, மட்டன் சந்தை தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இதெல்லாம் ஒரு எட்டு மாதம் கழிச்சு சந்தைக்கு வந்திருக்கோம். தண்ணியெல்லாம் பயங்கரம் போயிட்டு வந்தோம். போய் சந்தையில் போய் பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். தண்ணி இன்னும் போயிட்டு தாங்க இருக்குது. நிறைய காளைகள்லாம் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். வியாபாரம் பேசுறாரு. வியாபாரம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ஏயா கொஞ்சம் முதல் வைக்கிறேன், எவ்வளவு விற்கிற ஒரு மாடு? கொஞ்சம் முதல் வைக்கிறாரா? வைக்க இருபதாயிரம் கூட வைக்கிறேன்.
வியாபாரமே பட்டை கலப்பு. நம்ம திருப்பதி வியாபாரம் பண்ணாருன்னு
ஒத்த ஒத்ததான்
ஒன்றுமே வருதாங்க. ஜோடி மூணு ஜோடி வந்திருக்கு. ஆ வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குங்க. ஓட்டி பார்க்குறாங்க. வியாபாரம் முடிஞ்சுங்க ஓரளவுக்கு
ஓட்டு பாரு, ஓட்டு வெளியே.
நல்லா முடிஞ்சுச்சு. ஜோடி நல்லா ஜோடிங்க, சூப்பர் ஜோடி. கண்ணு தாங்க சூப்பராக இருக்குது. அருமையாக முடிஞ்சுச்சு. சூப்பராக இருக்கு கண்ணு. இந்த கண்ணுமே நல்லா ஏர் பழகலை, ஏருக்கு தான் வாங்கியிருக்காங்க.
ஏய் வண்டி மேல தானா? ஏய்
சூப்பராக அண்ணா வந்துருக்காங்க. பல்லு செக் பண்ணுறாங்க. ரெண்டுமே திருப்பதி மாதிரி தாங்க அது.
பாரு பல்லு எல்லாம் கேக்கல வாயா அப்படி ராமர்த்தினா. ஆ எவ்வளவு வச்சு கேள போறான். பல்ல போய் பார்த்தா
நான்
ஆனா நீ அவர்கிட்ட
இருடா, நாங்களும் கூட கொடுத்துடலாம் போய். இப்போ அவன் கொடுக்குறா கொடுக்குறாரு
குடுக்குறாரு. அத்தை பத்தெல்லாம் ஒண்ணும் குறை சொல்லக்கூடாது.
எந்த மாட்டா?
போய் போய் தட்டா.
ஏய் உதவாத போ. அது ரேட்டியா தப்பான பாதி போறதில்ல. எதனா விசில் பண்ணி ஒரே வார்த்தை வேற வேற சொல்ல ஒரு விசில் ஒரு வார்த்தை பண்ணிக்க. யோ இத்த மாடு வாங்கி கொடுத்துக்கிற அறுபத்தோராயிரத்துக்கு மாடு மாடு அது இது ஒண்ணா? நீ ஒரு வியாபாரி தானே? பின்ன அந்த மாடு இந்த மாடு ஒண்ணு மழை எலும்பு கட்ட மாடு கலரு ரைட்டு. நாங்களும் வா நான் சொல்றேன், நல்ல கை வந்து மாடு கொடுப்ப தெரியல.
நாட்டு மாடு ப்ரோ. எத்தனை பல்லு ப்ரோ? ரன்னிங் மாடுங்களா அது? ரன்னிங் மாடுங்களா? ரன்னிங் மாடு. எந்த ஊர் ப்ரோ வந்திருக்கு? சவுடேகுப்பம் பக்கம் தாங்க வந்திருக்கு. சவுடேகுப்பம் தான் வந்திருக்கு. ரன்னிங் மாடு தாங்க. பயங்கரமாக இருக்குது. கொம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா தரமாக தான் இருக்குது மாடு. இந்தமாரி சவுடேகுப்பம் பக்கம் தான், எங்கேருந்து பக்கம் தான், அங்கே தான் வந்திருக்கு. ஏ ரன்னிங் மாடு தாங்க எதுவுமே அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஏதோ ஒரு மாடு தான் இந்த மாதிரி இந்த மாதிரி மாடு வரும். இது எல்லாமே வந்து நாட்டு மாடு தாங்க வரும் நம்ம சந்தைக்கு. இப்போ பார்த்தா நைனாலாம் வந்திருக்காரு.
மே பாருங்க, நீங்கள் நம்ம சேனல் புதுசு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தாங்க, அது கண்ணு இருந்துச்சு, அப்படியே பார்த்துட்டு போனாங்க. அவ்வளோதான், நம்ம டைம் ஆச்சு, நம்மளும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அவ்வளோதான், டைம் ஒம்பது ஒம்பது நாளாவே சந்தையெல்லாம் முடிஞ்சிடும். இப்போ வியாபாரி மாடு விற்றுட்டு சந்தோஷமாக வராருப்பா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. ம் இன்னும் பார்த்தா நல்லா தரமான மாடு தாங்க வந்திருக்கு. அது கூட இன்னும் பார்த்தா சூப்பராக இருக்குங்க. கவலைப்பட்ட கன்று தான் வந்திருக்கு.